வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 86. பொருட்களின் விலை உயர்வு என்பது தலைப்பு. நில மதிப்பு நாளுக்கு நாள் உயர்ந்தால் நிலத்தை அடிப்படையாக கொண்டே தோன்றும் பல பொருளும் விலை அந்த அளவில் ஏற பார் மீது ஏழைகட்கு பொருள் கிட்டாமல் நலமிழந்து வாடுகின்றார். இதை சீர் செய்ய நாட்டிலுள்ள நிலமனைத்தும் பணத்தால் மீட்டு கலகமெழா முறையினிலே பொதுச் சொத்தாக்கி காண வேண்டும் முடிவு. வழி ஈது ஒன்றே. அருட்தந்தை அவர்கள் உலகில் காணப்படும் சிக்கல்களுக்கு தீர்வு சொல்லும் விதமே அலாதியானது. எத்தனை எளிமையாக தீர்வு சொல்கிறார்னு பாருங்க. இன்றைக்கு மக்கள் பல பொருட்களை விலை கொடுத்து வாங்க முடியாத அளவு அந்த பொருட்களின் விலை உயர்ந்திருக்கிறது. வேடிக்கையா சொல்லுவாங்கல்ல, வெங்காயம் விலை ராக்கெட் மாதிரி விண்ணை தொட்டு விட்டது என்று. ஏன் அப்படி உயர்கிறது என்றால், நிலத்தினுடைய மதிப்பு நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகிற பொழுது அந்த நிலத்தை அடிப்படையாக கொண்டுதானே நாம் உற்பத்தி செய்கிறோம். அந்த பொருட்கள் அனைத்தும் விலை ஏறுவது இயல்புதானே. அப்பொழுது ஏழை மக்கள் என் செய்வார்கள்? வாங்க முடியாமல் சோர்ந்து போய் நிற்கிறார்கள். இதை சீர் செய்வதற்கு ஒரே தீர்வு, இன்று உலகம் முழுவதும் உள்ள நிலங்களை பணம் கொடுத்தே நிலத்தின் உரிமையாளர்களிடம் இருந்து வாங்கிக் கொண்டு அவர்கள் காலம் வரை அந்த நிலத்தை அவர்களுக்கு உரிமையாகவே வைத்திருக்க அனுமதி தந்து அவர்கள் காலத்திற்கு பிறகு அந்த நிலங்கள் அனைத்தையும் பொது உடைமையாக்கி கொள்ள வேண்டும். இந்த முறையை நிதானமாக மக்கள் மனதில் எந்த விதமான வருத்த அலைகளும் தோன்றாமல் நாம் சாதிக்க வேண்டும். ஏனெனில் இருப்பது இந்த ஒரு வழிதான். அப்போ இந்த வழியையும் செயல்படுத்தும் பொழுது ஒரு தேனி மலரிலிருந்து தேன் எடுப்பது போல, அந்த மலருக்கு துன்பம் இல்லாமல் எடுப்பது போல, செல்வந்தர்களாக இருப்பவர்கள் மனமும் துன்பப்படாத வண்ணம் இந்த நிலங்களை பொது உடைமையாக்குவது ஒன்றுதான் தீர்வு. நன்றி. வாழ்க வளமுடன்.